சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். பட் இதெல்லாம் நீங்களே சொல்றீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா வெளியில நான் ஜிபே பண்ணேன்னு அவங்க சொல்றாங்க. நானா காசு கொடுத்து சொல்லல தானே? நீங்களா? ஏய், நான் காசு கொடுக்குறேன். எனக்கே 150 ரூபா தான் பேமெண்ட். என்னடி இவ்வளவு நேரம் அமைதியா இருக்காங்க? ஏன்டா நான் வந்தா மட்டும் வெறி கொண்டு எந்திரிச்சு பேசுறீங்க? யாரா நீங்களா? பூரா என் புருஷனோட ஃபேன்ஸா இருப்பீங்க போல இருக்கு. சிரம்ஸ் எல்லாரும் my dear brothers, பயங்கர ஜாலியா இருங்க. மேம் ஹாய். கருப்பு நயன்தாரா, ஐயோ I love யூங்க. அதான் அந்த அம்மா எந்திரிச்சோன்னா 42 பேர் எந்திரிச்சு என்னை திட்டுறாங்க. சார் நான் பர்சனலாக சொல்றேன் சார், ஒரு போட்டோ போஸ்ட் பண்ணா எத்தனை கமெண்ட் சார் நல்ல கமெண்ட் வரும்? எனக்கு 2 நல்ல கமெண்ட் வருது சார், 2000 பேட் கமெண்ட் வருது சார். அவங்களோடய நான் போராட வேண்டியதா இருக்கு. இப்போ இங்க வந்தா இங்க உங்களோட போராட வேண்டியதா இருக்கு. பட் நைட்டு சாப்பாடு வேணுமா வேணாமா சார்? உட்கார 4 கிலோ வச்சுட்டு டப்பு டப்புன்னு எந்திரிக்கிறேன். யார் பெத்தாங்களா செஞ்சாங்களா? கூட்டியா நிக்க வச்சு உயிரை வாங்க வேண்டியது. பின்னாடி இருக்கிற உங்களை மாதிரி 4 பேரும் சார், நான் பேசாம உங்களை மாதிரி வந்துடலாம்னு இருக்கேன் சார். நான் மொட்டை அடிச்சா உங்களை மாதிரி தான் சார் இருப்பேன். ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் வச்சு இன்னைக்கு உலகமே என்ன அப்படின்னா சோசியல் மீடியாவா மாறிடுச்சு. உண்மைதானே அது? இன்னைக்கு எல்லாமே சோசியல் மீடியா தான் அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு உங்களுக்காக இந்த நிகழ்வு சிஸ்லியா ஸ்டார் நைட். மரியாதைக்குரிய விவேகா சார் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அவர் வந்து எப்படின்னா ஒரு ட்ரெண்டிங்கான மனிதரா மாறிட்டாங்க. இனிமே என்ன உலகம், சோசியல் மீடியா தான்டா உலகம்னு. ஸோ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய விவேகா சாருக்கு ஒரு பெரிய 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 நன்றியும் இந்த நேரத்தில் சொல்லிட்டு, அண்ட் லட்சுமி நாராயணன் சார் அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த ஈவெண்ட்டை இவ்வளோ அழகா ஆர்கனைஸ்.